ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி சாட்டர்டே மார்னிங் வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் இது. பஞ்சமி பூஜையும் பிரம்ம முகூர்த்தத்துலேயே பண்ணிடலான்னு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நைட்டே வேர்க்கடலை ஊற வச்சு வச்சுருந்தேன், பிரசாதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலான்னு. ஒரு மனை வச்சு அதில் கோலம் போட்டுட்டு வராகியம்மன் படம் எடுத்து அதில் பன்னீர் தெளித்து தொடச்சி மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கிட்டேன். அஞ்சு எண்ணிக்கையில் பூ வீட்டில் இல்லை, அதனால் மாடியில் போய் கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்திருந்தேன். வீட்டில் கொஞ்சம் மறிக்கொழுந்து இருந்தது, அதுவும் பறிச்சுட்டு வந்த பூவையும் சேர்த்து சுவாமி படத்துக்கு விளக்கேற்றுற தட்டுக்கெலாம் வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி பிரசாதத்துக்கு பானகம் கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டேன். அப்புறம் அவிச்சு வச்ச வேர்க்கடலையும் எடுத்து வச்சுட்டு கரெக்டான டைமுக்கு இன்றைக்கி விளக்கேற்றிட்டு சூப்பராகவே சாமி கும்பிட்டுட்டேன். இன்றைக்கி ரொம்பவே மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. நான் இந்த மாதிரி பஞ்சமி பூஜை பண்ணுறப்ப வராகி அம்மனுக்கு இந்த மந்திரம் தான் சொல்லி பூஜை பண்ணுவேன். தெரியாதவங்க ஃபாலோ பண்ணிக்கங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வராகி தேவியே நம, க்ளீம் வராகி முகி, ஹ்ரீம் சித்தீஸ்வ ரூபிணி, ஸ்ரீம் தனவசங்கரி, தனம் வர்ஷே வர்ஷே ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நான் இருபத்தி ஏழு டைம் சொல்லி குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுவேன். என்னால் என்னென்ன முடியுதோ அதெல்லாம் வச்சு பண்ணுவேன். சம்டைம்ஸ் வந்து மஞ்சள் அட்சதையை வச்சு பண்ணுவேன், பூவால் பண்ணுவேன், மஞ்சள் குங்குமம் ரெண்டுமே வச்சு பண்ணுவேன். என்னால் என்ன முடியுதோ அது பண்ணுவேன். இன்றைக்கி சிம்பிளாக வந்து வெறும் குங்குமத்தால் மட்டும்தான் அர்ச்சனை பண்ணியிருந்தேன். நீங்கள் எந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லபடியாக இன்றைக்கி சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அப்படியே இன்றைக்கி சாட்டர்டேங்கிறதுனால நவகிரகம் கோவிலுக்கு போயிட்டு விளக்கேற்றிட்டு வந்துடலாம் அப்படின்னு. இன்னொன்று, இப்போல்லாம் தான் சீக்கிரமாக எந்திரிச்சிடுறோமே, சனிக்கிழமையில் காக்காய்க்கு சாதம் வைக்கலான்னு கொஞ்சமாக பச்சரிசி போட்டு சாதம் செஞ்சுருந்தேன். ஒரு வாழை இலையில வச்சு தண்ணி தெளித்து அந்த இடத்துல வச்சு விட்டுட்டேன். அப்புறமா டீ வச்சு குடிச்சிட்டு சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொங்கலும் தேங்காய் சட்னியும் தான் பண்ணியிருந்தேன். சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டோம். கோவிலுக்கு போய் விளக்கெலாம் ஏற்றிட்டோம். கோவிலில் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்துச்சு. சஞ்சீவ் அப்புறம் அவரோட ஒய்ஃபு அப்புறம் சீரியல் ஹீரோயின் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஷூட்டிங் பார்த்துட்டு வந்துட்டோம். அப்புறம் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டும் வந்து அங்கே வந்து ஷூட்டிங்கில் நடிச்சிட்டு இருந்தாங்க போலீஸ் கெட்டப்பில். அவங்க பார்த்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த கோவிலில் நிறைய சீரியல் ஷூட்டிங் நடக்கும். நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் கூட சொல்லியிருந்திருப்பேன். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வெயில் அவ்வளோ வெயில் தாங்க முடியல. வீட்டில் கிர்னி பழம் இருந்தது, எடுத்து ஜில்லுன்னு ஜூஸ் போட்டு குடிச்சிட்டோம். இப்படி தான் எங்களோட டே இன்றைக்கி ஸ்டார்ட் ஆச்சு. Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Next video.